உங்களுக்கு பிறகு சில பேர் வருவார்கள், யகூனூன், அவர்கள் மோசடி செய்வார்கள். நீங்கள் மோசடி செய்ய மாட்டீர்கள். உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலே உண்டான வேறுபாடு என்பது நீங்கள் பின்பற்ற தகுந்தவர்கள் என்று பொருள் கிடையாது. உங்களிடத்திலே மோசடிகளை பார்க்க முடியாது. மிக மிக குறைவாகத்தான், விரல் விட்டு எண்ணுகிற அடிப்படையில் தான், அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் உங்களிடத்திலே உங்கள் சமூகத்திலே மோசடியை பார்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு பிறகு ஒரு சமுதாயம் வருவார்கள், அவர்கள் மோசடியிலே ஊறி போயிருப்பார்கள். வலா யூத்தமனூன், நம்பப்பட மாட்டார்கள். யாரும் யாரையும் நம்ப முடியாது. எவனை பார்த்தாலும் கெட்டவனா இருப்பான், இவன் ஏமாத்திருவானோ இவன் ஏமாத்திருவானோ, ஆளை தெரியலன்னா கூட பொதுவாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பற்றி அறிமுகம் இல்லை என்று சொன்னால் அறிமுகமற்றவர்கள் மீது என்ன நம்பிக்கை வைக்க வேண்டும்? முதலில் நல்ல நம்பிக்கை வைக்க வேண்டும். பிறகு அவன் கெட்டவன் என்று தெரிந்துவிட்டால் அந்த நம்பிக்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எடுத்த எடுப்புல ஒருத்தர் மேல வைக்கிற நம்பிக்கை நல்ல நம்பிக்கையா இருக்கணும். இப்படிதான் மார்க்கம் விரும்புகிறது. ஆனா இன்னைக்கு அப்படி வைக்க முடிகிறதா? எடுத்த எடுப்புல கெட்ட நம்பிக்கை, அது இல்லப்பா இவர் கெட்டவர் இல்லை என்பதற்கு சான்று கிடைத்தால்தான் நல்ல நம்பிக்கை மாறுகிறது. பேருந்து பயணத்திலே, ஒரு ரயில் பயணத்திலே பக்கத்தில் ஒருவர் உட்கார்ந்திருந்தால் அவரை மீது நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது, நம்மை பற்றி அவர் அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது, எப்படி திருடனா இருப்பானோ, ஒரு மாதிரியா பார்க்கிறானே, முழிக்கிற மொழியே சரியில்லையே, அவர் பெரிய தர்ம பெருவா இருந்திருப்பார், அவர் ஊர்ல மதிக்க தகுந்த மனிதரா இருந்திருப்பார். பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு ஒரு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தாரா போதும், நம்ம மனசு என்ன சிந்திக்க தோன்றுகிறது? கெட்டவராக இருப்பாரோ. கெட்டவர் என்ற எண்ணம் தான் முதலில் வருகிறது, நல்லவர் என்ற எண்ணம் இரண்டாவதாக வருகிறது. நபிகளார் சொன்னார்கள், சமூகம் என்று சொன்னால் உங்களைப் போல சமுதாயம் மோசடி செய்யாதவர்களாக, நம்பப்படாதவர்கள் நம்பப்படாதவர்களாக பின்னால் இருக்கிறவர்கள் இருப்பார்கள். நீங்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறீர்கள். வயுந்திரூன் வலா யஃபூன், பின்னால் சில பேர் வருவார்கள், அவர்கள் இறைவனுக்காக நேர்ச்சைகளை எல்லாம் செய்வார்கள். கஷ்ட நஷ்டங்கள் வரும் பொழுது, யாரெல்லாம் இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி கொடுத்துட்டேன்னா உனக்காக வேண்டி நான் பத்து ஆடு அறுத்து ஏழைகளுக்கு தர்மம் செய்யறாமா.